என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நான் வந்து ரொம்ப கடும் ஒரு ஆத்திரத்தில் இருக்கிற, கோவத்தில், ஒரு வேதனையில் இருக்கிறேன். என்னென்னா எனக்கு சுத்தமாக புரிஞ்சிக்கவே முடியல. நம்ம நம்மளுடைய எல்லா விதமான வளர்ச்சி திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை மையமாக கொண்டே செயல்படுறாங்க. இந்த பேரிடர் மீட்பு குழு மெயினாக சொல்கிறேன் நான். இந்த பேரிடர் மீட்பு இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் இது வந்து பார்த்திங்கன்னா பூரா நிதி வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கே செயல்பட்டுப்படுறாங்க. ஏன்னு தெரியுங்களா? அங்கே பூராமே சென்னை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் ஏரி. சென்னைங்கிறது ஒரு விவசாய பூமி, தலைநகருக்கான பூமியே கிடையாது, கட்டுமானத்துக்கான பூமியே கிடையாது. பூரா அந்த ஏரிகளை பூரா ஆக்கிரமிச்சிட்டு ஏரி பூரா வீட்டை கட்டிட்டு, நம்ம ஊரில் ஒரு முட்டிங்கல் அளவுக்கு வெள்ளம் போகும் தெரியுங்களா? முட்டிங்கல் அளவுக்கு வெள்ளம் போனாலே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் வெள்ளமோட்டம் மாறிடுது. எப்படின்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பர்ச ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை, இருபது ஒரு முப்பது சென்டிமீட்டர் மழை, கடைசிக்கு ஒரு இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் கூட ஒரு பேரிடராக சொல்லலாம், தப்பில்லை. ஆனால் நீங்கள் நம்ம ஊரில் தெரியுமா, உழவு மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உழவு மலையில் ஒரு ரெண்டு உழவு மலை, மூணு உழவு மலை, அந்த ஒரு ஆட்டங்கள் நிறைய மலை, அது அந்த ரெண்டு உழவு மலை மூணு உழவு மலை பேஞ்சாலே பூரா வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முழுங்கிடுது, வெள்ளக்காடாயிருது. பூரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேர் கிட்ட நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு செலவு பண்ணி செலவு பண்ணி அந்த இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு மற்ற மாவட்டங்களை கவனிக்கவே முடியல. இப்போ கடலூரில் வெள்ளம் வந்தாலும் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடு வெள்ளம் வந்துச்சு. அப்பவும் இதே நிலமை தான். பூரா வந்து பார்த்திங்கன்னா க அந்த குழுக்களெல்லாம் சென்று இது பண்ணி, ஏன்னா இப்போ தண்ணி வெளியேற்ற எல்லா அம்சங்களும் எல்லா அதிநவீன இயந்திரங்களும் எல்லாம் சென்னையில் மட்டும்தான் இருக்குது. இந்த நாலாயிரம் கோடி கோடி ஒதுக்குறாங்க தெரியுங்களா? அந்த நிதி பூராமே சென்னைக்கு மட்டுமே தான் வேலை செஞ்சாங்க. நம்ம மற்ற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தவே இல்லை. மற்ற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மீட்பு குழு நிதியை ஒதுக்கலை. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா நிதிங்கிறது ஒதுக்குது. அந்த ஒ நிதிங்கிறது இந்த ச தலைநகர் தொங்கிட்டு இருக்கிறக்கே கரெக்டாக இருக்குது. சென்னை போட்டு தொங்கிட்டே இருக்கிறதே வேலையாக இருக்குது. ஆனால் சென்னைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க அங்கே வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் பூராமே வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்காரங்க. திருநெல்வேலி, திருப்பூர், விழுப்புரம், திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த சைடு இருந்து தான் பூராமே வேலை செய்கிறாங்க. எதனால்? பூரா விதமான கட்டுமானம் அங்கே இருக்குது. அங்கே என்ன அந்த ஏரிகள் இருக்குது. அந்த ஏரி ஏரி ஆக்கிரமிச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க நிறுவனங்கள் எல்லாமே. அதனால் கொஞ்சோண்டு சேதம் அடைஞ்சாலுமே ஐயோ அந்த வெளியூர் வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு பயம், ஐயோ நம்ம ஊரில் நம்ம சென்னையில் வேலை செய்கிறான்னு என்ன ஆயிடுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வெள்ள சேதம் ஏற்பட்டது. இந்த நிலை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? இன்னும் எத்தனை பேர் நம்ம சாகணும்? மற்ற மாவட்டக்காரங்க பூரா பயந்துட்டு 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 பயந்துட்டே வாழணுமா? ம் இதை ஏன் மாற்ற மாட்டேங்கிறாங்கன்னா, சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ச தமிழ்நாட்டிலே சென்னையில் மட்டும்தான் இந்த தாழ்ந்தவங்க வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கிறானுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அவங்களுடைய அவங்களுடைய ஓட்டுக்காக மட்டுமே அவங்களுடைய அவங்க வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள்லாம் செயல்படுறதுனால மட்டுமே தான் இன்னும் தலைநகராக சென்னையே ஒன்றா இருக்குது. அந்த தலைநகர் சென்னை வந்து பார்த்திங்கன்னா மாற்ற விடாமல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஆந்திராவில் மாற்றிட்டாங்க. எத்தனை மாவட்டங்கள் மாற்ற முடியுது? ஆந்திராவிலெல்லாம் தலைநகரம் மாற்றிட்டாங்கல்ல, ஏன் இங்கே மாற்ற தெரியாது? ஏன்னா மாற்ற மாட்டுறாங்க. காரணம் என்ன, அந்த தலைநகரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னை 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 சென்னையே. ஏன்னா வந்து அவங்களுடைய அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களுடைய ஓட்டுக்காக மட்டும்தான். ஏன்னா சென்னையாக தலைநகராக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம நிறுவனங்களெல்லாம் மிரட்டி மாமூல் வாங்க முடியும். சென்னை தலைநகராக இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் வழிப்பறி இந்த மாதிரிலாம் பண்ணி நல்லா காசு நல்லா சொகுசாக வாழ முடியும், பைக் இது மாதிரி. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா கூத்தாடிகள்னு இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தலைநகராக இருக்கிற வரைக்குத்தே அவங்களால வந்து பார்த்திங்கன்னா சொகுசாக இருக்க முடியும். அப்புறம் இந்த அரசியல்வாதிகள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனங்கள் இந்த பணம் இருக்குதுல்ல, பூரா கருப்பணத்தை பூராமே நிறுவனங்கள் கொட்டி வச்சுருப்பாங்க. சென்னையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூராமே ஜி ஸ்கொயர் லேண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு அந்த கம்பெனிஸு ஐடி எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே இந்த நிலமைய பூராமே இந்த சென்னை அப்படி அந்த நிலமை இருக்கிறனாலதே மற்ற மாவட்டக்காரங்களை உயிரை கையில் பிடிச்சிட்டு வாழ வேண்டியதாக இருக்குது. கொஞ்சோண்டு மழை பெய்யும், இப்போ நல்லா மழை பேஞ்சு புயல் அடித்து, இப்போ இந்த கடலூரில் பேஞ்ச மழையோ விழுப்புரத்தில் பேஞ்ச மழையோ போன வருஷம் பேஞ்சில அங்கே இருந்த தூத்துக்குடி திருநெல்வேலி சைடு பேஞ்ச மழையோ சென்னையில் மட்டும் பேஞ்சிருந்தா சென்னைங்கிற ஒரு நகரமே இருக்காது. ஏன் இன்னும் தயவு செஞ்சு சொல்கிறேன், சென்னைங்கிற ஒரு நகர தலைநகரை மாற்றிட்டு அங்கே இருக்கிற ஏரியெல்லாம் மீட்டு எடுத்துகிட்டு விவசாய நிலமாக ஒப்படைக்கணும். அதை வந்து இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசிகிட்டு இருக்கிற யாருமே கொண்டு வர மாட்டாங்க. சமூக நீதி சமத்துவம் பேசுகிற யாருமே கொண்டு வர மாட்டாங்க. நாம் அதை சத்திரியன்கிற ஒரு உணர்வோடு ஒருங்கிணைச்சு கண்டிப்பாக நாம் வெல்லற நாள் தமிழ்நாட்டுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னை மாற்றப்படும். தமிழ்நாட்டுக்கு ஒரு மூன்று விதமான தலைநகர் உருவாக்கப்படும். மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரி ஆக்கிரமிப்பு இது எல்லாமே மீட்டு மறு பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்படும். அந்த நிலைமை வந்து பார்த்திங்கன்னா சத்திரியன் உணர்வாளன் உண்மையிலேயே ஒருத்தன் ஆளணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜேபி வந்துட்டு நாம் தமிழர் வந்துட்டு இந்த சத்திரியர் அல்லாத ஓட்டை வாங்கிட்டு யார் ஜெயித்தாலும் சரி நம்மளுக்கான நிதியெல்லாம் பெற்றுத்தர முடியாது இனமில்லாத. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை உணர்ந்துட்டு ஒன்றுபடுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை நாள் நம்ம உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது யோசிச்சு பாருங்கள் தயவு செஞ்சு.